பொருத்துக. கேள்விகள்: புலிநட்டான், கார் அறுத்தான், அறுபதம் முரலும், மக்கட்சுட்டு என்மனார் புலவர். அதற்கான விடைகள்: மும்மடி ஆகுபெயர், இருபெயரொட்டு ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர், அடையெடுத்த ஆகுபெயர். அதற்கான விடைகள்: புலி நட்டான் இருமடி ஆகுபெயர், கார் அறுத்தான் மும்மடி ஆகுபெயர், அறுபதம் முரலும் அடையெடுத்த ஆகுபெயர், மக்கட்சுட்டு என்பனார் புலவர் இருபெயரொட்டு ஆகுபெயர். சரியான விடைகள் மூன்று ஒன்று நான்கு இரண்டு. இதில் இருமடி ஆகுபெயர்னா என்ன? இருபடி ஆகுப இருமடி ஆகுபெயர்னா ஒரே சொற்றொடரில் இரண்டு ஆகுபெயர்கள் வந்தால் அது இருமடி ஆகுபெயர். இதில் புளி நட்டான், இதில் புளிய நட்டான் உள்ளதில் புளியம்பழம் வரும். புளியம்பழம் புளிப்பு சுவையை குறிக்கிறது. அதனால சிறு புளிப்பு சுவை பண்பாகுபெயர். புளியம்பழம் அந்த ப மரத்தில் உள்ள ஒரு உறுப்பு, அதனால சினையாகுபெயர். இதில் புளிப்பு சுவைன்னு உள்ள பண்பாகுபெயரும் புளியம்பழம்னு உள்ள சினையாகுபெயரும் வந்ததுனால ரெண்டு ம ரெண்டு ரெண்டு ஆகுபெயர் வந்ததுனால இது இருமடி ஆகுபெயர். ஒரே சொற்றொடரில் ரெண்டு ஆகுபெயர்கள் வந்தால் இது இருமடி ஆகுபெயர். அடுத்தது மும்மடி ஆகுபெயர். அதுக்கு உதாரணம் கார் அறுத்தான். மும்மடி ஆகுபெயர்னா இதுக்கு உதாரணம் கார் அறுத்தான் வந்திருக்கு. கார் அறுத்தான் சொல்லும்போது கருமை என்று பொருள்படும் கார் என்ன, இதில் கருமை எனப்படும் கார் என்பது இங்கே என்ன ஆகும்னா மேகத்தை உணர்த்தி, கார் மேகத்தை உணர்த்தி, பின் மழை கருமை என்று பொருள்படும் கார் மேகத்தை உணர்த்தி, முதல்ல கார் மேகத்தை உணர்த்தியிருக்கு, அடுத்தது மழைக்காலத்தை உணர்த்தியிருக்கு, அப்புறம் மழைக்காலத்து பயிரை உணர்த்தியிருக்கு. அப்படி மூன்று முறை அடிக்க வந்திருக்கு, மூன்று ஆகுபெயர் வந்திருக்கு. முதல்ல கார் மேகத்தை கூட சொல்லியிருக்கு, அடுத்தது மழைக்காலத்தை சொல்லியிருக்கு, அடுத்தது மழைக்காலத்து பயிரை சொல்லியிருக்கு. இப்படி மூன்று ஆகுபெயர் வந்ததுனால மூன்று முறை வந்திருக்கு, அதில் மூன்று ஆகுபெயர் வந்திருக்கு, அதனால மும்மடி ஆகுபெயர். என்ன ஆகுபெயர்லாம் இதில் வந்திருக்குன்னா காலவாகுபெயர், சினையாகுபெயர், இடவாகுபெயர். இந்த மூன்று ஆகுபெயர் வந்ததுனால மும்மடி ஆகுபெயர். அடுத்தது அடுத்து என்ன ஆகுபெயர்னா அடை அடுத்த ஆகுபெயர். அடையெடுத்த ஆகுபெயர்னா ஒரு பெயரை நேரடியாக சொல்லாமல் அதற்குள்ள அடைமொழியை சொல்லி சொல்லக்கூடியது தான் அடையெடுத்த ஆகுபெயர். இப்போ வண்டு முரலும் இதை இதில் உதாரணம்னா அறுபதம் முரலும். அறுபதம் முரல்னா அறுபதம் சொல்லும்போது முரலும் சொன்னாலே வண்டு தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இது மரபு, இது வந்து ம வண்டு முரலும்னு சொல்லுவாங்க. இதில் வண்டுன்னு சொல்லாமல் அறுபதம் முரலும்னு சொல்லியிருக்கு.
இது அந்த பேரை நேரடியாக சொல்லாமல் அதுக்குள்ள அடைமொழியை சொல்லி சொன்னால் அது அடை எடுத்த ஆகுபெயர். இதில் அறுபதம் ஏன் வண்டாச்சுன்னா ஆறு கால்களை உடையது. அறுபதம் ஆறு கால்களையுடைய வண்டு உள்ளது. அறுபதம் வண்டுன்னு சொல்லாமல் ஆறு பாதங்களை உடையதுன்னு சொல்லியிருக்கு. ஆறு பாதங்களை உடையதுன்னு சொன்னாலே நமக்கு வண்டுன்னு தெரியும். இப்படி நேரடியாக அந்த சொல்ல சொல்லாமல் அதற்குள்ள அடைமொழியை சொன்னால் அது அடை எடுத்த ஆகுபெயர். அடுத்தது இருபெயரொட்டு ஆகுபெயர். இருபெயரொட்டு பண்புத்தொகை நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து பொதுப்பெயர் சிறப்பு பெயர் ரெண்டும் ஒரே தொடரில் அப்படி வந்துச்சுன்னா நம்ம இருபெயரொட்டு பண்புத்தொகைன்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஆகுபெயர்லையும் இதில் உதாரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மக்கட் சுட்டு என்பனார் புலவர். இதுலேயும் பொதுப்பெயர் சிறப்பு பெயர் ரெண்டும் வந்திருக்கு. பொதுப்பெயர் மக்கள்னு சொல்லக்கூடியது உலகத்தில் உள்ள மக்களெல்லாம் சொல்லக்கூடிய பொதுப்பெயர். அதில் வந்து புலவர்னு சொல்லக்கூடிய சிறப்பாக புல குறிப்பாக புலவர்களை மட்டும் சிறப்புப்படுத்தி சொல்லியிருக்கு, சிறப்பாக சொல்லியிருக்கு. இதில் மக்கள் மக்கள்னு சொல்லக்கூடிய பொதுப்பெயரும் புலவர்னு சொல்லக்கூடிய சிறு பெயர் சிறப்பு பெயரும் வந்ததுனால இது இரு பெயரொட்டு ஆகுபெயர். அப்போ இதற்கு சரியான விடை வந்து மூணு ஒன்று நாலு ரெண்டுன்னு பார்த்தோம். இந்த ஆகுபெயரை பற்றியுள்ள சரியான விரிவான ஒரு video வந்து இனிமேல் வரும், அதை பார்த்துக்கோங்க. இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.